Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என நமது பொதுவான rasi palangal மூலமாக இன்றைய தின செவ்வாய்க்கிழமை rasi palangalai இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அல்லது உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். எனவே அந்த ராசிக்கான பேருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு மற்ற ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். எனவே நண்பர்களுக்கு தயங்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அதை பயன்படுத்திக்கோங்க. மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, மூன்றாம் இடத்தில் புதன் பகவான் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்தில் சனி பகவானுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் வீடு தேடி வரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் புதிதாக வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சொந்த வீடு வாங்கி அதில் நிம்மதியாக குடியேறக்கூடிய ஒரு அரி அனைத்து விதமான நல்ல தருணங்களும் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதன் மூலமாக ரொம்ப நாள் கனவு நிஜமாகக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் பெறுவீங்க. அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்களை கூட வாங்குவதற்கான நேரம் இப்பொழுது உங்களுக்கு கூடி வந்திருக்குங்க. இது தவிர உங்களது திருமணம் சம்பந்தப்பட்ட கனவுகளும் நிஜமாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வியாபார வளர்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக காண முடியும். பொருளாதாரத்திலும் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியுங்க. குடும்ப உறவினர்கள் அனைவருமே இன்றைய தினம் ஒத்துழைப்பு தருவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமை மற்றும் உறவினர்களுடன் நல்ல ஒரு இணக்கமான பாண்டிங் ஏற்படக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்குங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. இப்போ நிகழ்காலத்தில் உங்களுக்கு என்னென்ன தேவைகள், அவை என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. எனவே மனமகிழ்ச்சிகளுக்கு இந்த தினம் குறைவே இருக்காது. கர்ப்பிணி பெண்கள் இன்றைய தினம் தரையில் நடக்கும்போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முடிந்த வரைக்கும் புகைப்பிடிக்கக்கூடிய நபர்கள் அருகில் நீங்கள் நிற்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி நின்றால் அது கருவில் உள்ள குழந்தையை பாதிக்கும் என்பதை மறவாதீர்கள். எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள்.
உங்களது திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் கொஞ்சம் கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தேவையற்ற செலவுகளில் நீங்கள் வந்து பங்கேற்கிறதுனால உங்களது வாழ்க்கை துணை உங்க கூட கொஞ்சம் கொஞ்சம் சண்டை கிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களது தவறுகளை உணர்ந்து நீங்கள் செயல்படுவது நல்லது. உபரியாக கிடைத்த ஓய்வு நேரத்தை நீங்கள் உங்களது குழந்தைகளுடன் செலவிடுவது கண்டிப்பாக நல்ல பலன்கள் உங்களுக்கு தருங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஒரு புதிய உலகத்துக்கு போகக்கூடிய அழகில் உங்கள் காதல் உங்களை அழைத்து செல்லும் வலிமையாக இன்றைய தினம் காணப்படுவீங்க. ரொமான்டிக்காக உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் ஒரு ட்ரிப் போகக்கூடிய யோகம் இருக்குங்க. சுற்றுப்பயணம் போகக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு இருக்கு. எனவே காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் மிக சுதந்திரமாக செயல்படுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது மீட்டிங்கில் நீங்கள் அதிகமாக பேசுறதோ உணர்ச்சி வசப்படவோ கூடாதுங்க. இப்பொழுது அதற்கான நல்ல தருணங்கள் அல்ல. பேச்சை கட்டுப்படுத்தணுங்க. அதன் மூலமாக உங்களது நல்ல பெயரை நீங்கள் கெடுத்துக்காமல் இருக்க முடியும். எனவே நாவடக்கம் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய குறுக்கீடாக தொல்லை தந்தக்கூடிய நபர்களுக்கு வந்து எதிரிகள் எல்லாமே இன்னைக்கு விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அலுவலகத்தில் பணிபுரியவங்களுக்கும் இன்றைய தினம் மகிழ்ச்சியான நிம்மதியான ஒரு நாளாவே அமையும் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு இல்வாழ்க்கையில் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் உங்கள் வாழ்க்கை தோழியுடன் நேரத்தை முன்னதாக செலவிட உங்களது ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே முன்னாடியே வந்து வரலான்ட்டு நினைப்பீங்க. ஆனால் கொஞ்சம் போக்குவரத்து நெரிசல் காரணமாக உங்களால் சீக்கிரம் வீட்டை அடைய முடியாது. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு வண்ணமயமான கலர்ஃபுல்லான நாளாகவே உங்களுக்கு அமையுதுங்க. மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே, மன மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு அமையும். காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ அனைத்துமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதோ நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது முதலாவது. இரண்டாவதாக நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நல்ல ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே நமது வீடியோவை பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் அது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையும். மேலும் நம்பர் எயிட் எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதளவில் புதிய புதிய ஐடியாஸ், புதிய புதிய சிந்தனைகள் உங்கள் மனசில் உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் அதிகமாக யோசிப்பீங்க. எனவே கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
சிந்தனை வளம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அண்டை வீடு, பக்கத்து வீடு மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் ஆதரவாக இருப்பாங்க. இனி அவர்களின் ஆதரவு மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி உண்டுங்க. பொதுப்பணிகளில் சமூக சமூகம் சார்ந்த பணிகள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்பொழுது செல்வாக்கான ஒரு நாள் அமைங்க. மதிப்பு மரியாதையெல்லாம் உயர்ந்து கெத்தாக காணப்படுவீங்க. புதிய புதிய நபர்கள் உங்களுக்கு இன்னைக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல புதிதாக சில தொழில்நுட்பங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் உங்கள் தொழிலில் இன்னைக்கு ஏற்படும். எப்படியெல்லாம் உங்கள் தொழிலை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் வியாபாரத்தை வந்து பெருசு பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணலான்ற மாதிரியான புதிய தொழில்நுட்ப விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் புரிந்து கொள்றதுனால கண்டிப்பாக மனமகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. அலுவலகத்தில் சில மாற்றங்கள் உங்களுக்கு இப்பொழுது இருக்கும். அதற்காக முயற்சிகள் செய்தால் அது கண்டிப்பாக கைகூடும் என்பதால் அலுவலக பணிகள் மாற்றங்கள் குறித்த அனைத்து விதமான முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்த அளவிற்கு உங்கள் அலுவலக முயற்சி எல்லாமே சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. மேலும் உங்களது காரியங்கள் மூலமாக நீங்கள் அதிக பாராட்டுகளையும் அள்ள முடியும். எனவே பாராட்டுகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு அதிகமான பாராட்டுதல்களை பெற்று கண்டிப்பாக செல்வாக்கோடு இன்றைய தினம் நீங்கள் அலுவலக பணிகளில் காணப்படுவீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் ஏன் லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள் வந்து துலாம் ராசி அன்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.